Hi friends, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது DD Vlogs கல்வியே துணை. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா you can டெஸ்ட்டில் வந்து ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். யூனிட் சிக்ஸ் பேஸ் பண்ண கொஸ்டின்ஸ் அதெல்லாம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குது, அது பார்க்க போகிறோம். இதில் வந்து எனக்கு கஷ்டமாக தெரிஞ்ச இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ் மட்டும் தான் சொல்ல போகிறேன். எல்லாமே வந்து போட வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன் வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் கொஸ்டின் தமிழ் கொஸ்டின்ஸே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், இயங்குரு படங்கள் பார்ப்பதற்கு டேஸ் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாமே படித்து பார்த்து எது பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்க்கணும். வேடிக்கையாக இருக்கும் அப்படிங்கிறதான் அதுக்கு வந்து ஆன்சர். அடுத்து பாருங்கள், உவமை கொடுத்து அதுக்கு என்ன மீனிங் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நிலவும் வானும் போல அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு வந்து ஒற்றுமை அப்படிங்கிறதான் குறிக்கும், அதுதான் ஆன்சர். அடுத்த கொஷின், தவறான சொற்பொருள் இருக்கிறத வந்து தேர்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மிசைனா மேல் கரெக்டு தான், ஒல்லை விரைவு, அங்கை உள்ளங்கை இதெல்லாம் கரெக்டு தான். தவறானது வந்து அரா அப்படின்னு கொடுத்துருக்கிறது தான் தவறான பொருள். அடுத்து பாருங்க, பொருத்துக என்னாலோ இதை இதெல்லாம் வந்து யார் யார் இயற்றிருக்காங்க அப்படிங்கிற ஆசிரியர்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. நேம், பாடல் நேம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. என்னாலோ அப்படிங்கிறது வந்துட்டு பாரதிதாசன் இயற்றிருக்காங்க. தமிழ் தேர் வந்துட்டு நாமக்கல் கவிஞர். அடுத்து தமிழர் சமுதாயம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா தமிழ் ஒளி வந்து இயற்றிருக்காங்க. மனிதனை தேடுகிறேன் அப்படிங்கிறது வந்து முடியரசன் வந்து இயற்றிருக்காங்க. அடுத்த கொஷின், இதில் வந்து சரியான பிரித்தெழுதுக வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. பிடி படி படிரிலவாம் அப்படிங்கிறதா வந்துட்டு இதுக்கு சரியானது. படிரு ப்ளஸ் இலவாம் இதுதான் வந்து சரியாக பிரிச்சிருக்காங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும் தப்பாக இருக்குங்கிறது. அடுத்த கொஷின் பாருங்கள், மலி ஒளிமரபுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. எலி கீச்சிடும், எருது எக்காலமிடும், குரங்கு கத்தும், சேவல் கூவும். இதில் தவறானது வந்து குரங்கு கத்தும் தான். குரங்கு வந்து அளப்பும் அப்படின்னு வர்றது தான் வந்து சரியானதாக இருக்கும். இப்போ இந்த சந்திப்பிழையற்ற தொடர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஆப்ஷன் வந்து ஒரே மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி தோணும். ஆப்ஷன் சியும் பாருங்கள், ஆப்ஷன் ஏவும் பாருங்கள். ஆனால் சரியானது வந்து ஆப்ஷன் ஏ தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் பாருங்கள், நாம் எதனை சொல்ல, எதனை ஐ வர இடத்துல நம்ம இச்சு போடணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து அதனை அப்படிங்கிறதுக்கும் வல்லினம் மிகும் இங்கே அது போட்டிருக்கோம். அடுத்து காலம் அறிந்து சொல்லுதல் வேண்டும். நிறைய பேர் நம்ம இங்கே யோசிப்போம், இங்கே வந்து இச்சு வரணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். பட் வந்து கிடையாது. வினையச்சங்களில் வந்து ஆ ஈ முடிகிற இடத்துல தான் வந்து இச்சு வரும். ஸோ இந்த இடத்துல இச்சு போடாமல் இருக்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு பொருட்பன்மொழியில் வந்துட்டு எது வரும் கீழே இருக்கிறதுல கேட்டிருக்காங்க. மீமிசை அப்படிங்கிறத ஆன்சர். படுகர் என்பதன் சொல் சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. படுகர் அப்படின்னா என்ன பொருள்னா பள்ளம் அப்படிங்கிறதான் பொருள். அதோட எதிர்ச்சொல் அப்படிங்கும்போது மேடு அப்படிங்கிறத ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கீழ்காண்பவற்றுள் வினையால் அணையும் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினையால் அணையும் பெயர் இதெல்லாமே படித்து பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும். எல்லாருக்கும் இது வந்து முற்றுமையில் வர மாதிரி இருக்கு. இந்த கடைந்த பாயலையன், உணர்ந்த முதல்வன் இதெல்லாமே எச்சங்களில் வினை எச்சம் அந்த மாதிரி இதில் வரங்க வர மாதிரி தெரியுது. ஸோ வினையால் அணையும் அப்படிங்கிறது எவ்வதுரைவது அப்படிங்கிறதா வந்து ஆன்சர் வரும். அடுத்து மரபு தொடரின் பொருளறிதல். இது வந்து தாளம் போடுதல் அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற பொருளை தான் குறிக்கும்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதில் எழுத்து பிழையுற்ற சொல்ல வந்து தேர்கன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே படித்து பார்த்தாலே நமக்கு தெரியும். எம்மருங்கும், பூண்டார், திருநீர் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த அங்கனர் பாருங்க, அங்கனருக்கு வந்து நான் வந்து மூணு சுழி நான் வரும். ஸோ அதனால இதுதான் வந்து தவறாக பிழையுற்றதாக இருக்குது அப்படிங்கிறது நோட் பண்ணிக்கலாம். கருமை ப்ளஸ் குழி, இது வந்து எவ்விதிப்படி புணர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ கருமை ப்ளஸ் குழி அப்படிங்கிறது எப்படி வரும் நமக்கு? கருங்குழி அப்படின்னு தான் வரும். ஸோ இந்த கருங்குழி அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா மை போயிருக்கு. மை போகுது அப்படின்னா வந்து ஈறு போதல் அப்படிங்கிறது நமக்கு வரணும். அது இல்லாமல் அந்த இடத்துல வந்து இங்கு அப்படிங்கிறது ஒன்று வந்து சேரும். அது வந்து இனமிகள் அப்படிங்கிற விதிப்படி வரும். ஸோ அப்போ ஆன்சர் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஈறுபோதல், இனமிகள், இது ரெண்டும் தான் வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பெண்பார் பிள்ளை தமிழ் பருவத்திற்கு உரியனவற்றுள் அல்லாத ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு அந்த பத்து பருவங்கள் இருக்கும் இல்லைங்களா, கடைசி மூணு பருவங்கள் மட்டும் வந்துட்டு ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் மாறும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுபறைங்கிறது சிற்றில் சிறிதே சிறுபறை அப்படிங்கிறது வந்து ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு வருது. ஸோ இங்கே வந்துட்டு வேறுபட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அகர வரிசையில் எழுதுறது அதெல்லாம் நீங்கள் எழுதிருவீங்க. அடுத்து வல்லின மிகா இடம் மிகு மிகா இடங்களில் வந்து எது தவறானது? இது வந்து நம்ம அதை படிச்சிருந்தோம்னா தான் வந்துட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். தவறாக எது கொடுத்துருக்காங்கன்னா வியங்கோல் வினைமுற்றை அடுத்து வந்து வல்லின மிகுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தப்பு. வியங்கோல் வினைமுற்று அடுத்து வந்து வல்லின மிகாது அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்டானது. இந்த கண்ணதாசன் கூற்றுகளில் வந்து தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அவரோட இயற்பெயர் வந்து முத்தையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து சரிதான். கல்லங்குடி மகாகாவியம் ஒரு நெடு கவிதை நூல் அப்படிங்கிறது வந்து சரிதான். ராச தண்டனை அப்படிங்கிறது அவரோட நாடகம், அதுவும் வந்து சரிதான். இந்த சேரன்மா காதலி எனும் சிறந்த நாடகத்திற்காக சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது அப்படிங்கிறது சாகித்ய அகாடமி விருது கிடைத்ததுங்கிறது சரிதான். பட் வந்து அது சிறந்த நாடகம் கிடையாது, அது வந்து ஒரு புதினம். சேரன்மா காதலி அப்படிங்கிறது வந்து ஒரு புதினம். ஸோ இதுதான் வந்து தவறான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதாவது இந்த கலைச்சொற்கள் கொடுத்துட்டு அதில் எது தவறானது, பொருத்தமற்றதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ட்விட்டர் கீச்சகம், மோடம் அப்படிங்கிறது இணக்கி, கிளைண்ட் அப்படிங்கிறது வாங்கி, இது ஸ்கைப் அப்படிங்கிறது அருங்கலை வராது. அருங்கலைக்கு வந்து ஒய்ஃபை அப்படிங்கிறதா வந்துட்டு அருங்கலை அப்படிங்கிறது வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இன்மையுள் இன்மை என்று வள்ளுவர் குறிப்பிடுவது எது அப்படின்னு பார்த்தோம்னா விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை தான் வந்து இன்மையுள் இன்மை என்று வள்ளுவர் வந்து குறிப்பிடுறதா கூறியிருக்காங்க. பிற மொழி சொல்லற்ற சொல்லை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உத்தரவு, அதிகாரி, உபயோகம் இது எல்லாமே வந்து பிறமொழி சொற்கள் தான். அஞ்சலகம் அப்படிங்கிறது தான் தமிழ் சொற்களில் வரும். அடுத்து இந்த ஒலி வேறுபாடு அறிந்து பொருள். இந்த இல் இந்த இல் இந்த இல்லுக்கு வந்து எது கரெக்டான பொருள் வரும்? தாள் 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 இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தாள் அப்படிங்கிறது நாக்கை குறிக்கும், இந்த தாள் அப்படிங்கிறது கீழ்ப்படிதலை குறிக்கும், இந்த தாள் அப்படிங்கிறது காகிதத்தை குறிக்கும். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். இதில் வந்து தவறான இணை எப்படி எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னா குளிர்ச்சாறுகள், அது கரெக்டு. வாஷிங் மிஷின்ங்கிறது வெளுக்கை இயந்திரம், கரெக்டு. டீ அப்படிங்கிறது தேநீர் அப்படிங்கிறது கரெக்டு. டெலிகேட் அப்படிங்கிறது உரித்தாக்கு அப்படிங்கிறது தப்பு. டெலிகேட் அப்படின்னா மேலாளர் அப்படிங்கிறது தான் வரணும். ஸோ இது வந்து தப்பு. அடுத்து ஜியு போப் குறித்த கூற்றுகளை காண்க. ஜியு போப்போட கூற்றுகள் கொடுத்து அதில் வந்து எது வந்து சரியானது அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தோம்னா நமக்கு ஆன்சர் ரெண்டாவது மட்டும்தான் சரியானது, மற்றதெல்லாம் தப்பு. திருக்குறளை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் திருவாசகம் இந்த ஆண்டில் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே தப்பு. திருக்குறள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலும் திருவாசகம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலும் தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். அடுத்து இந்த அறநூல்களில் அறுநூறு செய்யுள்களை வந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூலாக தொகுத்துள்ளார். இது வந்து கரெக்டு தான். தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூலை வந்து தொகுத்திருப்பார்.
தேசிங்கு ராஜா பாராசாரி குதிரையை அடக்கினான். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வினைமுற்றிற்கு உரிய வேர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் எது வினைமுற்று அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாதான் அதில் வேர்ச்சொல் கண்டுபிடிக்க முடியும். அடக்கினான் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து வினைமுற்று. இதோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா அடக்கு அப்படிங்கிறது தான் வரும். அடுத்து கீழ்காணும் தொடர்களில் பெயர பெயரெச்சம் இடம்பெற்ற தொடரை காண் தேர்க. எழில் கண்ட பாம்பு அப்படிங்கிறதா வந்து பெயரெச்சத்தில் வரும். இது எல்லாமே பாருங்க, மற்றது எல்லாமே வந்து ஒரு பெயரெச்சத்தில் முடிகிற மாதிரியே இல்லை. ஸோ இந்த கண்ட எழில் கண்ட பாம்பு அப்படிங்கிறதா வந்து பெயரெச்சத்தில் முடிகிற மாதிரி இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஆன்சர். சரியான வினை மரபு கேட்டிருக்காங்க. ஓவியம் வரைந்தான் வராது, தப்பு. மாத்திரை விழுங்கினான் வரணும், இங்கே சாப்பிட்டான் கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. பால் பருகினான் அப்படிங்கிறது வரணும், குடித்தான் கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. செய்யுள் இயற்றினான் அப்படிங்கிறதா இங்கே வந்து சரியா இருக்குது. அடுத்து ஒரு பெயர் ஒரு பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல் பெயர் பெயரெச்சம் ஆகும். இது வந்து கரெக்டான கூற்று தான். பெயரெச்சத்திற்கான எடுத்துக்காட்டு வந்துட்டு பழுக்கும் பழம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டும் சரி அப்படிங்கிறதா வந்துட்டு இதுக்கு சரியான ஆன்சர். கயல்விழி திருக்குறளை படித்தாள் அப்படிங்கிறது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறளை ஒரு படிக்கிறா, ஒரு செயலை செய்யறான்னு கொடுத்துருக்கிறதுனால அது வந்து செய்வினை தான் குறிக்கும். நீடுழி வாழ்க எவ்வகை தொடர்? இது வந்து விளைவு தொடர். நிறைய பேர் நம்ம வந்து உணர்ச்சி தொடராக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகும். நீடுழி வாழ்க அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு விளைவு தொடர். இதில் வந்து பொருந்தா சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்க, குறுந்தொகை, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, திருக்கடிகம். இந்த மூணு ஏலாதி, சிறுபஞ்ச மூலம், திருக்கடிகம், இந்த மூணு வந்துட்டு ஒரு மருந்து சம்பந்தமான ஒரு செய்யுளாக வந்து இருக்கும். இந்த குறுந்தொகை அப்படிங்கிறதா வந்துட்டு வேறுபட்டதாக இருக்குது. ஸோ அதுதான் வந்து பொருந்தா சொல். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சில இங்கிலீஷ் வேர்ட்ஸும் தமிழ் வேர்ட்ஸும் கொடுத்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. பேன் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா திருப்பு அப்படிங்கிறது தான். டெம்போ அப்படின்னா அங்கவேகம். டிஸ்டோர்ஷன் அப்படிங்கிறது வந்துட்டு சிதைவு. விண்டோ அப்படிங்கிறது சாளரம். அப்படிதான் வந்து இதுக்கான பொறுத்துகவோட ஆன்சர். இதில் வந்து சரியான இணை எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. புல்லட்டின் தலையங்கம், எடிட்டோரியல் செய்தித்தாள் வடிவமைப்பு, லே அவுட் சிறப்பு செய்தி இதழ், இதெல்லாம் வந்து தவறானது. க்ரீன் ப்ரூஃப் அப்படிங்கிறத திருத்தப்படாத அச்சுப்படி அப்படிங்கிறதா சரியானது. இதில் வந்து தவறான சேர்த்தெழுதுக எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் படித்து பார்த்து இந்த உடற்கு உண்டாம் அப்படிங்கிறதான் வந்துட்டு தவறாக வந்து சேர்த்து எழுதியிருப்பாங்க. மருவு மருவு சொல்லில் வந்துட்டு எ எது வந்து அல்லாதது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. குடந்தை வரும், கும்பகோணத்துக்கு குடந்தை அப்படிங்கிறது வரும். சோனாடு அப்படிங்கிறது வந்து அதுவும் வந்து மருவுல தான் வரும். இந்த குறவை அப்படிங்கிறது தான் வந்துட்டு மருவு ஊர்கள் பெயர்களில் வந்து வராதது. போது அப்படிங்கிறதுக்கு வந்து எதுக்கு வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பை எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இளமை அப்படிங்கிறது தான் ஆன்சர். இதில் வந்து சரியான சரியற்ற இணையை வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து சரியில்லாத எதுன்னு பார்த்தோம்னா இந்த ஏட்டு ப்ளஸ் இலக்கியம் இருக்கிறது அது வந்து தப்பு. ஏடு ப்ளஸ் இலக்கியம் அப்படின்னு தான் வந்திருக்கணும். இந்த குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான தொடர் எது அப்படிங்கிறது இந்த கொஷினில் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் இதில் வந்து உண்டு அப்படிங்கிறது ஊ நெடில் டூ வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானது. முடி மூடி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இங்கே முடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானதாக தான் இருக்கும். பறவைகளுக்கு பார்த்தல் கேட்டல் உணர்வு நன்றாக வளர்ச்சி பெற்றிருக்கும். கேட்டல் உணர்வு இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு சுவைத்தல் உணர்வு குறைவாகவும் நுகர்தல் உணர்வு இல்லை என்றே கூறலாம் அப்படிங்கிறதா வந்து நமக்கு சரியான ஆன்சர்.
இங்கே கேட்டல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக கேட்டால் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து இது வந்து தவறானது. அடுத்தது பாருங்க, திராவிடம் எனும் சொல் தமிழ் எனும் சொல்லிலிருந்து உருவானது அப்படின்னு சொன்னவர் ஈராஸ் பாதிரியார், இது நமக்கு தெரியும். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். இந்த இது வரி வந்து யாரோடது பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு. அடுத்து உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமை எல்லாம் மனித குலம் உயர்வு தாழ்வு பார்க்குது. இந்த கவிதை வரி யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரோட. இது வந்து நைன்த் ஓல்டு புக்கில் வந்துட்டு இருக்கும். இதில் கலைச்சொற்கள் கொடுத்துட்டு அதுக்கு வந்து மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ஆல்ரெடி நமக்கு தெரியும். பகுப்பாய்வு வந்துட்டு அனாலிசிஸ் வரும். படிமம் அப்படிங்கிறது இமேஜ், வினைத்திறன் அப்படிங்கிறது எஃபிஷியன்சி, மரபு தொடர்கள் அப்படிங்கிறது இடியம்ஸ். டெல்லர் அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ்ச்சொல் வந்து விரைவு காசாளர் அப்படிங்கிறது தான் வந்துட்டு பொருள். பாவாணர்களோட கூற்றுகள் கொடுத்துட்டு அதை வந்து எது சரியானது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் அப்படிங்கிறது வந்து தவறானது. மற்ற மூணுமே வந்து சரியானது. அதுதான். தூயவர் செயல்களால் திருக்கடிகம் குறிப்பிடுவனவற்றுள் அல்லாத ஒன்று எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. தூயவர் அப்படிங்கிறதுல வந்து இந்த ஃபஸ்ட்டு மூணுமே வரும். திருக்கடிகத்தில் இந்த ஃபஸ்ட்டு மூணுமே குறிப்பிட்டிருப்பாங்க. எவ்வுரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல் தான் வந்து இதில் அல்லாத ஒன்றாக வந்து கூறியிருக்காங்க. பிப்ளியோகிராஃபி அப்படிங்கிற சொல்லுக்கான தமிழ் சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல் நிரல் அப்படிங்கிறதா வந்துட்டு அதோட தமிழ் சொல். இது பாருங்க, தமிழ் தொண்டு அப்படிங்கிறது வந்து தொகைநிலை தொடர் எந்த இதுக்கான வகை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் எல்லாமே வந்து வேற்றுமை இல்லாமல் உருபும் பயனும் உடன் தொகை தொகை அப்படிங்கிறது வந்திருக்கும். ஒன்றும் இல்லை, நமக்கு வேற்றுமை உருபு அப்படின்னா ஒன்றா ஐ, ஆல், கூ இதுக்கெல்லாம் வந்து ஒத்துழைக்கிற மாதிரி வரும். அதாவது தமிழ் தொண்டு அப்படின்னா தமிழை தொண்டு, தமிழால் தொண்டு, தமிழுக்கு தொண்டு அந்த மாதிரி இதில் பொருந்துற மாதிரி இருக்கும். நமக்கு பார்த்தாலே தெரியுது நான்காம் வேற்றுமையில் வர கூ கூ தான் வந்து பொருந்துற மாதிரி வரும். தமிழுக்கு செய்யும் தொண்டு அந்த மாதிரி வரும். அதாவது கூட வந்து இன்னொரு வேர்டு வரும் அப்படிங்கிறதுனால தான் பயனும் உடன் தொக்க தொகை அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ தமிழ் தொண்டு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படிங்கிறத வந்து ஆன்சர். அடுத்த கொஷின், சரியான முறையில் அமைந்த தொடரினை கேட்டிருக்காங்க. லெட்டு வந்து மாறி மாறி இருக்கும். அதில் கரெக்டான வரி வரது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படிங்கிறதான் சரியாக வந்து தொடராக பொருந்திருக்கு. அடுத்து அரிய கவிதைகளின் தொகுப்பு இது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கோடிட்ட சொற்களின் தொடர் வகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொழில் கவிதைகளின் தொகுப்பு, கவிதைகளின் இன் தொகுப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இது வந்துட்டு வேற்றுமை இதில் தான் வரும். பெயரச்சம் அப்படின்னாலாம் வந்துச்சுன்னா நமக்கு முற்று பெறாத மாதிரி வந்திருக்கணும். அரிய அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா பெயரச்சம்னா சேர்த்தலாம். பட் வந்து அது கொடுக்கல. நமக்கு கவிதைகளின் தொகுப்பு அப்படிங்கிறது வேற்றுமை தொகையில தான் வரும். எபிக் லிட்ரேச்சர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன பொருள்னா காப்பிய இலக்கியம் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். சொல்லும் பொருளும் பொருந்தாத இணை எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஈண்டி அப்படின்னா செறிந்து திரண்டு, அது கரெக்டு தான். ஆழி அப்படின்னா கடல் கரெக்டு. பீடு அப்படிங்கிறது சிறப்பு அப்படிங்கிறது கரெக்டு. இந்த ஊழ் யுகம் அப்படிங்கிறது பா ஊழ் முறை அப்படிங்கிறதா வந்துட்டு இதுக்கு வந்து பொருள் வரும். ஸ்மெல் எ ரேட் எனும் ஆங்கில மரபு தொடருக்கு ஏற்ற தமிழ் சொல் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஐயமுற்றான் அப்படிங்கிறதா வந்துட்டு ஏற்ற தமிழ் மொழியாக்கம் அப்படிங்கிறத ஆன்சராக கொடுத்துருக்காங்க. இந்த அத்தினி, அல்லியம், அல்லியன், அனுபமை, இபம் இந்த பெயர்களெல்லாம் குறிக்கிற ஒரு சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானையை குறிக்கிறதா வந்துட்டு இந்த பெயர்கள்.
கீழ்கண்பவற்றுள் செய்வினை அல்லாத தொடர் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. கவிதை கவிதா உரை படித்தால் அது வந்து ஒரு செய்வினை தான். அப்பா சொன்னாருங்கிறது ஒரு செய்வினை தான். நீங்கள் கட்டளை இடுங்கள் அப்படிங்கிறது ஒரு செய்வினையில் தான் வரும். இந்த வீடு கட்டி ஆயிற்று, இந்த மாதிரி ஆயிற்று, போயிற்று, பட்டது அதெல்லாம் வந்து செயப்பாட்டு வினையில தான் வரும். ஸோ வீடு கட்டி ஆயிற்று அப்படிங்கிறது செய்வினையில் வராது. அதுதான் ஆன்சர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் வாங்கிய நூல் இது வல்ல அப்படின்னு வந்திருக்கு. ஒரு ஒன் ஒருமையில தான் வருது. ஸோ அல்ல வரக்கூடாது, இதுக்கு வந்து அன்று அப்படிங்கிறதா வந்து வரும். ஸோ இது வந்து தவறானது. இன்று பேருந்துகள் ஓடாது அப்படின்னு இருக்குது. பல பன்மையில் வரதுனால ஓடாதுன்னு சொல்லக்கூடாது, வெறும் ஓடா அப்படிங்கிறதா வரணும். ஸோ இது வந்து தவறாக தான் இருக்குது. தமிழர்களின் வாழ்வில் இசை நிறைந்த இடத்தை பெற்றிருந்தன. இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது, அதாவது ஒருமையை தான் குறிக்குது, பெற்றிருந்ததுன்னு தான் வரணும். ஸோ இது வந்துட்டு தவறாக தான் இருக்குது. நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டு தான், ஒருமையில் வந்து சொல்லியிருக்கனால ஓடாது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ இது வந்து கரெக்டு. அடுத்து மரபு பிழை அற்ற சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திரி ஏற்று, இந்த கோலம் போடு, பழம் சாப்பிடு, இது எல்லாமே வந்து தவறாக இருக்குது. சுவர் எழுப்பு அப்படிங்கிறதா வந்து சரியானதாக இருக்குது. பேலட் அப்படிங்கிறதோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதை பாடல் அப்படின்னு வரணும். அதுதான் சரியான ஆன்சர். அடுத்து இப்போ வேர்ச்சொல் வந்து எது சரியாக பொருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. தாங்கிய அப்படிங்கிறதுக்கு தாங்கு அப்படிங்கிறதா வந்து சரியான வேர்ச்சொல்லாக பொருந்திருக்கு. அடுத்த கொஷின், பிறமொழி சொற்களற்ற தொடரை தேர்க. மன்றத்தில் தொடர்ந்து அங்கம் வகிக்காத அங்கத்தினர் நீக்கப்படுவர். அங்கத்தினர் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு வந்து பிறமொழி சொல், ஸோ அது வந்து வராது. வீதியில் உலாவர அம்மன் சிலை அலங்காரம் அப்படின்னு வந்திருக்கு. அலங்காரம் பிறமொழி சொல், அதுவும் வராது. திருவண்ணாமலை தீபத்தில் ஒளி குன்றெங்கும் பரவி படர்ந்தது, இந்த தீபத்தின் அப்படின்னு வந்திருக்கு, அதுவும் வந்து வராது. மேடை பேச்சாளர்களின் கருத்துக்கள் தொடக்கம் முதல் முடிவு வரையில் ஒரே சீராக இருந்தது. இதில் எந்த ஒரு பிறச்சொல்லுமே இல்லை. ஸோ இதுதான் வந்து ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதில் ஒரு அது வந்து எது எந்த இடத்துல வந்து கரெக்டாக பொருந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் இது சரியானது எது தவறானது எது அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியும். இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு தான் சரி. அதாவது உயிர் சொல் உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரணும், மெய்யெழுத்துக்கள் வர இடத்துக்கு முன்னாடி வந்து ஒரு அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி வந்துட்டு அது அப்படிங்கிறது வரணும், மெய்யெழுத்துக்களுக்கு முன்னாடி வந்துட்டு அது அப்படிங்கிற மாதிரி வரும். இதை வந்து தெரிஞ்சு, அதாவது ஒருமை பன்மை அதை வந்து குறிக்கும் இது வந்துட்டு. ஸோ இதை வச்சு இந்த கான்செப்டை வச்சு கரெக்டாக போட்டோம்னா அது ஆன்சர் வந்துடும். திரு ஆவினங்குடி தற்போது எவ்வாறு மருவியுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆவினங்குடிங்கிறது பழனி அப்படிங்கிறது தான் வந்துட்டு திரு ஆவினங்குடி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், பட அகராதி பார்த்தோம்னா இது வந்து ராமநாதன் அப்படிங்கிறவர் தான் வந்து கொண்டு வந்திருப்பாரு. இந்த பழமொழி அகராதிங்கிறது பெர்சிவல் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அகராதி நிகண்டு வந்து சிதம்பர ரேவண சித்தர் அவர் தான் வந்து ஏற்றிருப்பார். உரிச்சொல் நிகண்டு வந்து காங்கேயர் வந்து ஏற்றிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு வந்துட்டு இவ்வுலகம் வந்து பகலிலும் இரு இருளாக தான் தோன்றும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்காங்க. அடுத்து திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம்னா திராவிட மொழிகளுக்கு இவங்க மூணு பேருமே வந்து பங்களிச்சிருப்பாங்க. எமினோ, பரோ, தேப்போ மீனாட்சி சுந்தரனார். ஸோ மேல்காணும் அனைவரும் அப்படிங்கிறது தான் ஆன்சர்.
இதில் வந்து சரியானது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. படித்து பார்த்தோம்னாலே தெரியும். இதில் இருக்கிறதே வந்து சரியானது எதாக இருக்குன்னா, மணி நேற்று வந்து என்னிடம் புத்தகம் வாங்கி சென்றான் அப்படிங்கிறதா வந்துட்டு இது காலங்கள் வந்து கரெக்டாக பொருந்தி இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து உவமை ஒன்று வேறு உவமை உமை ஒன்று வேண்டுகிறேன் மாசில்லாத உயிர் உயர் தமிழை உயிர் என்று போற்றுமீன்கள். இந்த அடிகள் வந்து யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வரிகள் வந்து பாவேந்தர் தான் வந்து இயற்றிருப்பாங்க. இந்த கூற்று பாருங்க. தமது ம மறைவின் பொழுது எச்சடங்குகளும் கூடாது என்று உரைத்து அவ்வாறே நிறைவேறச் செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். அவர் தான் வந்துட்டு இந்த மாதிரி கூறி அது அந்த மாதிரியே வந்து செஞ்சுருப்பாங்க. அடுத்து பெரும்பாணாற்றுப்படையின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன் ஆவார். இதில் வந்து கூற்று ஒன்று மட்டும்தான் கரெக்டு, கூற்று ரெண்டு வந்து தவறானது. அகராதியில் வந்து தவறானது எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. முதலில் தோன்றிய நிகண்டு வந்து சேந்தன் திவாகரம் நிகண்டு அப்படிங்கிறது வந்து சரியானது தான். நிகண்டு நூல்களில் சிறந்தது வந்து பிங்கள நிகண்டுன்னு சொல்லியிருப்பாங்க, அது வந்து தவறானது. தமிழில் முதன் முதலில் அகராதி என்ற சொல் பயன்படுத்தப்பட்ட நூல் வந்து அகராதி நிகண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது கரெக்டானது. சென்னை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்ட தமிழ் பேரகராதியில் சொல்லுக்கான விளக்கங்கள் ஏழு கூறுகளாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது வந்து சரியானது. பேச்சு வழக்கு அல்லாத சொல் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தாள். இதுதான் வந்து பேச்சு மொழி அல்லாத சொல்லாக வந்து இருக்குது. அடுத்து கொச்சை சொற்களற்ற தொடர் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. இதில் எல்லாமே படித்து பார்த்தோம்னாலே தெரியும். கோழி முட்டை தாவாரத்தில் உள்ளது, தாழ்வாரத்தில் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கணும். விடியும் விடியங்காலை விடியங்காட்டியும் அப்படின்னு சொல்லி விடியற்காலை வெற்றிலை போடுவது அந்த மாதிரி இதில் வரணும். இது வந்து தப்பாக தான் இருக்குது. ஐப்பசி மாதம் அடைமலை அடைமலை என்பார்கள் ஐப்பசி, இதெல்லாமே தப்பாக தான் இருக்குது. ஸோ கொடுத்த செய்தியை கோவையாக பேசு அப்படிங்கிறதா வந்துட்டு கொச்சை சொற்கள் இல்லாததாக இருக்குது. ரிலே ரிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் எனும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லினை தேர்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெயரெச்சம் தான் வரும். பெர்செப்ஷன் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. பெர்செப்ஷன் அப்படின்னா புலக்காட்சி அப்படிங்கிறதா வந்துட்டு ஆன்சர். உவமை எடுப்பார் கைப்பிள்ளை அப்படிங்கிறதுக்கு எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் எதை சொன்னாலும் கேட்பது தான் வந்து எடுப்பார் கைப்பிள்ளை அப்படிங்கிறத வந்து குறிக்கும். நாலடியார் குறித்த கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. நாற்பது அதிகாரங்களையும் பன்னிரெண்டு இயல்களையும் கொண்டது அப்படிங்கிறது வந்து சரிதான். பதினேழு கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் வந்து சரிதான். பகடு நடந்த கூழ் அப்படிங்க என்கிறது நாலடியார் அப்படிங்கிறாங்க, அதுவும் வந்து சரிதான். ஸோ இதில் வந்து அனைத்தும் சரி. தவறானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கவிதா சிரித்தால், அறிஞர் வந்தனர், நாய்கள் குரைத்தன, இது எல்லாமே வந்து ஒருமை பன்மை எல்லாத்தையும் பொருத்தி கரெக்டாக இருக்குது. அவை பறந்தது அப்படின்னு இருக்கிறது வந்து தப்பு. அவைங்கிறது பன்மை குறிக்கும், இங்கே பறந்ததுங்கிறது ஒருமை குறிக்கும். ஸோ இது வந்து தவறாக இருக்குது. கீழ்காண்பவற்றுள் இனவெழுத்து அல்லாத சொல் எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இணை எழுத்து, அதாவது ஒரு எழுத்துக்கும் பக்கத்து எழுத்தும் இணை எழுத்தாக இருக்கணும். உண்டு அப்படிங்கிறதுக்கு இன்னுக்கு டூக்கு இது இணை எழுத்து கரெக்டாக தான் இருக்குது. மன்றம் இன் ரா இதுவும் கரெக்டாக இருக்குது. தந்தம் இந்து இத்தா இது வந்து இணை எழுத்து கரெக்டாக இருக்குது. இந்த அது அப்படிங்கிறதா இணை எழுத்து வந்து தவறாக இருக்குது. ஸோ இணை எழுத்து அல்லாத சொல் இதுதான். சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து கரெக்ட் தான். சுட்டு திரிபுக்கு எடுத்துக்காட்டு அம்மரம் கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறானது. சுட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை மூன்று ஆகும், அது வந்து கரெக்ட் தான். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து இரண்டு மட்டும் தவறானது அப்படிங்கிறது தான்.
பொருத்தமான பொருளை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூதளம் அப்படின்னா என்ன வரும்? பூதளம்னா உலகம், பூமி அந்த மாதிரி இதை தான் குறிக்கும். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்துட்டு பூமி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படிங்கிறது ஒரு நன்றி உணர்வை குறிக்கிறது தான். அந்த அந்த பழமொழிக்கு வந்து கரெக்டான பொருள் நன்றி உணர்வு. அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடை அப்படிங்கிறது தான் வரணும். அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். வை எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருள் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. கூர்மை அப்படிங்கிறது அதோட பொருள். அது அன்று, அதாவது ஒருமையில் வரும்போது அதுக்கு வந்து அன்று அப்படின்னு வர்றது தான் வந்துட்டு சரியாக இருக்கும். இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொல் உருவா, எழுது நூல், இதை படித்து பார்த்தோம்னாலே நமக்கு வந்துடும். எழுது கோல் அப்படிங்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். ஸோ அதுதான் ஆன்சர். ரிவிவலிசம் அப்படிங்கிறது வந்துட்டு சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து மீட்டுருவாக்கம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொஷினில் வந்து மோஸ்ட்லி நான் எல்லா தமிழ் கொஷினுமே கவர் ஆகிற மாதிரி போட்டுட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு வந்து இந்த வீடியோ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த கொஷின்ஸ் போடலாமா அப்படிங்கிற மாதிரி தோணும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.